Hi friends, good good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து நம்ம பாப்பாவுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கண்ணுமை வந்து கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா? ஆனால் இங்கே வந்து கண்ணுமை வந்து கடையில் வாங்க மாட்டாங்க, வீட்டிலே வந்து செய்வாங்க. ஸோ அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இருபது ரூபா இங்கே விற்கும். பீகாரில் வந்து இது விற்கும். கண்ணுமை ரெடி பண்ணுறதுக்காண்டி இது வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இது என்ன ஒரு மாதிரி ஏலம் மாதிரி ஏதோ ஒரு இது மாதிரி இல்லையா, பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. இதில் என்ன பண்ணணும்னா, அந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு இது மாதிரி தெரியுதா, பண்ணலாமா? இதில் வந்து எண்ணெய், கடுகு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து கடுகு எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அது வந்து வைப்பாங்க. பாருங்கள் நான் எப்படி வச்சிருக்கேன். ஸோ உங்க பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சோம்னா கண்ணு மை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு சைடும் பாருங்க நிறையா கண்ணு மை ரெடியாக இருக்கா. அதே மாதிரி இந்த சைடும். ஸோ இந்த ரெண்டு சைடும் வந்து கண்ணு மை வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப நாளாக வைக்கணும்னு இல்லை, அப்போக்கப்போ வேணால் வேணுங்கிறப்ப செஞ்சுக்கலாம் இல்லையா. அதனால தான் பாருங்க ரெண்டு சைடுமே வந்து கண்ணு மை ரெடி ஆகிருக்கு நமக்கு. இந்த மாதிரி விளக்க கொளுத்தி வச்சுட்டு அது மேலே வந்து இப்படி வச்சுருக்கணும். ஏதாச்சும் நம்ம பாத்திரம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இப்படி பக்கத்துலேயே வச்சுருந்தோம்னா சீக்கிரம் ரெடி ஆகிடும். அந்த புகை போகுது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்படியே ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப சிம்பிள், சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம பெரியவங்களும் வச்சுக்கலாம். இருங்க, நான் இப்படி வச்சுட்டேன். எனக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கனால நான் இப்படி வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ நீங்கள் அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா. இங்க ஓரளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு மையம் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்து நம்ம இங்கே பொட்டு வைக்கிறதும் சரி, கண்ணு மை விடுறதும் சரி, அப்படிலாம் விட்டோம்னா வந்து கண்ணுக்கெல்லாம் எந்த எதுவுமே வராது, எந்த அலர்ஜியுமே வராது. ஒருத்தர் எப்படி விளாட்றியா பாருங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப திக்காகவும் இருக்கும். ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ரொம்ப நேச்சரானது. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா. இதே மாதிரி தான் இந்த ஊர்லாம் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் என் மாமியார் சொல்லிகிட்டே இருப்பாங்க, செய்யி செய்யி செய்யி, இது வாங்கியாந்து கொடுத்துட்டாங்க. அப்படியும் நான் செய்யலை, ஏன்னா தெரிஞ்சால் தானே செய்கிறது. அப்புறம் வந்து நேற்று தான் என் ஓப்படியாலாம் செஞ்சதை பார்த்தேன். இதெல்லாம் வந்து என்னோடய ஓப்படியாவோடது, அது வந்து என்னோட புதுசு, சரிங்களா. பாப்பாவுக்கு அஞ்சு ஆறு ஆறு மாதம் நடக்குது. இப்போ தான் அந்த மையை நான் தயாரிக்கிறேன் பாருங்க. இது வரைக்குமே வந்து அவங்க மையை தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க மையெல்லாம் காலியானதுனால நான் வந்து தனியாக மையம் செஞ்சிட்ருக்கேன். இது வந்து அவங்களோடது, இனிமேல் வந்து என்னோடது நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஸோ அழகாக தயாரிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்படி நான் யூஸ் பண்ணக்குள்ளே நல்லா அப்படி குழப்பி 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 வச்சோம்னா நல்லா திக்காக அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என் பொட்டு வச்சுட்டு பாப்பா காமிக்கிறேன், சரிங்களா.
ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா மை காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ நேற்று நைட்டு ஃபுல்லாலாம் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க, ரொம்ப இல்லை, ரெண்டு மணி நேரம் தான் யூஸ் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி இதுதான். இது வந்து இருபது ரூபா தான். இதில் தான் நம்ம வந்து மை வைப்போம், my ready பண்ணுவாங்க இந்த ஊரில். இது வந்து இந்த பீகாரில் வந்து விற்கிது, நம்ம ஊரில் இல்லைன்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த ஊரில் விற்கிது. ஸோ இது என்ன பண்ணணும்னா, இப்படி ஓப்பன் பண்ணி விளக்கு, சரிங்களா, விளக்கு கீழே வச்சுட்டு இது ஏதாச்சும் ஒரு கிளாஸ் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வெயிட் மேலே வச்சுட்டோம்னா அதோட அந்த இந்த திரியோட புகை போகிறது பார்த்தீங்களா, அந்த இது ஆவி மாதிரி புகை மாதிரி போகும் பார்த்தீங்களா, அந்த புகை போய் இதில் அடித்து இது வந்து ம அப்படியே கருப்பு, அந்த இது கருப்பாக அமைஞ்சிரும், கறி மாதிரி ஆயிடும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணால் இதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கணும். கடுகு எண்ணெயோ இல்லை நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை லைட்டாக தடவிக்கிட்டோம்னா, தடவிட்டு இப்படி காமிச்சோம்னா அதில் உள்ள புகையெல்லாம் போய் அதில் போய் ஒட்டிக்கும். ஒட்டிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து, சில பேர் ஃபுல் நைட்டும் வைப்பாங்க இவங்கெல்லாம். நான் வந்து ரெண்டு ஒன்றரை மணி நேரம் கூட இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்துட்டேன், சரிங்களா. ரெண்டு மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் காலைல ஏஞ்சி பார்த்தப்ப நல்லா நிறைய இதாக இருந்துச்சு, சரிங்களா. அதை என்ன பண்ணணும்னா ஒரு அது ஏதாச்சும் குச்சி, சீவாங் குச்சியோ இல்லைன்னா வந்து தீப்பெட்டி குச்சி, தீக்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவோ எடுத்துகிட்டு வந்து அந்த ஓரத்துலலாம் நல்லா சுரண்டி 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 உள்ளே தள்ளினோம்னா இப்படி நல்லா வந்து ஒன்று சேர்த்தோம்னா அது நல்லா அவ்வளோ மாதிரி பவுட்ரு மாதிரி வந்துச்சு, எனக்கு நிறையாவே வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பவுட்ரு வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு மறுபடியும் லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக கையில் தொட்டுக்கிட்டு எண்ணெய் வந்து ஒரு சொட்டு அளவு, ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய், அதே கடுகு எண்ணெய் தொட்டுக்கிட்டு அப்படியே தேய்ச்சோம்னா நல்லா அழகாக மை மாதிரி அழகாக வந்துச்சுங்க. பாருங்கள் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு மை. இது ஃபுல்லாக மை இல்லை, என்ன காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு மை. எப்படி காமிக்கிறது, எப்படி இருக்குது பாருங்க. ஐயோ நிஜமாக ஊற்றிக்கிட்டு. ஸோ நல்லா இருக்குங்க, நிஜமாவே நல்லா இருக்குது. இந்த மை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் நான் எது பண்ணாலுமே வந்து நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவேன், எனக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பா போடுவேன். ஏன்னா வந்து அவளுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கனால வந்து அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காண்டி அப்படி செய்வேன். ஏன்னா ஒரு சின்ன மை டப்பா இருக்குது பார்த்தீங்களா, நான் மை டப்பா இந்த ஊரில் வாங்கினேன், நம்ம ஊர் மை டப்பா மாதிரியே. அதை வாங்கி கொஞ்ச நாள் நான் பாப்பா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது அடிக்கடி அது கண்ணில் வந்து மை போட்டலை. என் மாமியார் இந்த ஊரில் வந்து கண்ணில் வந்து மை போடணும், நம்ம வந்து ஐப்ரோ போடுவோம்ல அங்கே, அப்படி கிடையாது. இங்கே வந்து கண்ணில் வந்து மை விடணும். அப்போ தான் வந்து கண் வந்து பெருசாகும், கண் வந்து நல்லா விரியும், கண்ணில் உள்ள தூசியெல்லாம் வெளில வரும், அழுக்கெல்லாம் வெளில வரணும் இங்கெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க. அதுக்காக வந்து மை போடலன்னா என் மாமியார் என்னை திட்டுவாங்க. நான் போடலைனாலும் என் மாமியார் தூக்கி வச்சு பாப்பாவுக்கு போடுறது ஒரு வழக்கம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மையை வாங்கினேன் வாங்கிட்டு அதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கண்ணில். கண்ணில் வந்து யூஸ் பண்ணிருக்கக்குள்ள அவள் அடிக்கடி கண்ணை வந்து கசக்குவான், நான் அதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எதுக்கு அவள் இப்படி பண்ணுறான்னு நினச்சிட்டு நானாக இது பண்ணி லைட்டாக அப்படி அப்ளை பண்ணி பார்த்தேங்க. ரெண்டு கண்ணு நல்லா எரிச்சல், அப்படியே ஒரு மாதிரியா எரியுது, கண்ணை கலங்கிட்டு கண்ணை திறக்கவே முடியல. அவள் எப்படி தான் தாங்கிட்டு இருந்தானே தெரியல. ஸோ அதுலேருந்து நான் அதை வந்து அவங்க கடையிலேருந்து வாங்குறத நான் அப்படியே தவிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் ஓப்படியா என் நாத்தனா அவங்களாம் மையெல்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்கள்ட்ட இல்லாதனால இது வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு.
பாப்பாவுக்கும் நானும் வந்து கண்ணில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் நிற்குமா அப்படிலாம் தெரியாது, இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரிஜினல் my மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? அப்புறம் பாப்பா பாருங்கள், நைட்டு நான் வந்து பாப்பாவுக்கு வந்து மை போட்டு விட்டேன். நைட்டு போடலை, சாரி, காலையில் தான் போட்டு விட்டேன். அது இப்போ இப்போ வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலைல நான் குளிக்கக்குள்ளேயே நான் தேவா வந்து ஸ்கூலுக்கு கிளப்பிவிடுவேன். நான் குளிச்சுட்டு தான் சமைக்க போகிறனால நான் குளிக்கக்குள்ளேயே எல்லாருக்கும் குளிவாட்டி விடுவேன். தம்பியும் குளிவாட்டி விடுவேன், பாப்பாவும் குளிவாட்டி விடுவேன். ஏன்னா வந்து அவள் அழுது அழுது இல்லைன்னா கீழே விளாண்டு அப்படியே ஒரு இதாக ஆகிடுவா. அதனால வந்து அவளையும் குளிவாட்டி அவளுக்கும் மருந்தெல்லாம் போட்டுட்டு பவுடரெல்லாம் போட்டுட்டு ட்ரெஸ்ஸு போட்டு விடுறது வழக்கம். நாங்கள் மூணு பேருமே ஒரே நேரத்தில் தான் குளித்து ரெடி ஆவோம். ஸோ அது மாதிரி காலைல குளித்தோடனே நான் வந்து மையெல்லாம் வச்சு விட்டேன். அந்த மை எப்பயும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள், சரிங்களா? ஸோ பாருங்கள், இதான் மை. தூங்குறா காலை. நான் இப்போ வச்சு காம் காமிப்பேன். தூங்கக்குள்ளே வந்து தூங்குற பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து மேக்கப் போடக்கூடாது. தூங்குற பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து பொட்டோ மையோ தலை சீவுறதோ எதுவுமே வேலையும் பண்ணக்கூடாதுங்க வந்து திட்டுவாங்க. ஸோ அதனால் நான் செய்யலை, சரிங்களா? எந்த எந்த வேலையுமே செய்யலை. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் வந்து அந்த சின்ன சின்ன அகல் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா? அகல் விளக்கு எனக்கு வந்து கிடைக்கல. அதனால தான் வந்து நான் இதில் நல்ல விளக்குலேயே அப்படி செஞ்சேன். நீங்கள் அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் கூட செய்யலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யலாம், நேச்சராக இருக்குது. நான் நான் இந்த ஊரில் வந்து தான் ஃபஸ்ட் டைமாக இதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். இத்தனை நாள் நான் நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கடையில் வாங்கி தானே பழக்கம். இதெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் பாருங்கள். ஆனால் ரொம்ப நேரம்லாம் இருக்குமா நாங்கிட்ட தெரியல. ஏன்னா கண்ணு மையெல்லாம் நான் போடக்குள்ள வந்து அந்த லைட்டாக இறங்கி வர மாதிரி எனக்கு தெரியுது பாருங்கள். லைட்டாக அந்த இது அலை இது மாதிரி தெரியுது. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லைனாலும் இருக்கும், நல்லா இருக்குது. என்ன தான் மேக்கப் போட அந்த கண்ணு மை போட்டால் தான் அழகே, சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோ. இதுதான். இது என்னையிலேருந்துங்க நானும் எவ்வளோ நாளாக இதை சொல்லணும் சொல்லணும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு நேரமே கிடைக்கல. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு வேற நேரமே கிடச்சிச்சு. பாருங்கள், இது வந்து ஒரு ஓப்பன் டைப் மாதிரி, ஒரு இலை மாதிரி, ரெண்டு இலை மாதிரி ஓப்பன் டைப் மாதிரி இப்படி வந்து இதை வந்து இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்படி இருபது ரூபாயா பத்து ரூபாயின்னு கூட எனக்கு தெரியலைங்க. அந்த பாருங்க, உள்ளே வச்சு நல்லா அமுத்துனோம்னா மூடிக்கும். ம் வந்து லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணிட்டோம்னா எடுக்க யாராலுமே சின்ன பிள்ளைங்களாம் எடுக்க முடியாது, திறக்க முடியாது. பெண்ட் பண்ணிட்டோம்னா நிறையா வந்துருச்சு எனக்கு. எனக்கு இப்போ இது தெரியாமல் நான் வேற இது கஷ்டம்னு நினச்சிட்டு நான் நல்லா செய்யவே இல்லை. எனக்கு யாரும் சொல்லியும் கொடுக்கல. என் மாமியார் சொல்லும், ஒரு மையை ரெடி பண்ண முடியாது, ஒரு மையை ரெடி பண்ணி அதை ஒரு பிள்ளைய வச்சிருக்க நம்ம மையை ரெடி பண்ணணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லலை.
தெரியலை எனக்கு. அது என்னமோ பெரிய ஒரு கம்பசுத்திரம் வேலை மாதிரி அது இப்படி இப்படி அப்படின்னு பில்டப்லாம் விட்டாலும் நேற்று நானாக பா இது பண்ணிவிட்டு அவ பண்ணக்குள்ளே லைட்டாக பார்த்துருக்கேன்னா, ஸோ அதை வச்சுக்கிட்டு என் மாமியார் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படியா இப்படியா இப்படியான்னு சொல்லி கேட்டேன். அவங்கள அப்படி தான் அப்படி தான் சொன்னிச்சு. சும்மா ஆனால் இது பண்ணால் வந்துடுச்சு. இது பெரிய இப்போ இது வேலை மாதிரி பண்ணிக்கிட்டோவோ, ஏதோ எனக்கு தெரியாத இது மாதிரி பண்ணிக்கிட்டோவோ. ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு நல்ல வீடியோவில் காமிக்கிறேன். நாளைக்கு ஏதாச்சும் வீடியோ வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா?